அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 97, மானம். குறள் எண் 963. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. நற்குடியில் பிறந்தவர்களுக்குச் செல்வம் பெருகிய போது பணிவும், செல்வம் குறைந்து வறுமையுற்ற போது பணியாத உயர்வும் வேண்டும். நற்குடியில் பிறந்தவர்களுக்குச் செல்வம் பெருகிய போது பணிவும், செல்வம் குறைந்து வறுமையுற்ற போது பணியாத உயர்வும் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.